ஒவ்வொரு தொடக்கத்தின் முடிவையும் உங்களின் நம்பிக்கையும் முயற்சியும் தான் தீர்மானிக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். எந்த இலக்குகளும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கழித்து கொண்டிருக்காதீர்கள். இலக்குகளே இல்லாத நீங்கள் திசை காட்டி இல்லாமல் பயணிக்கும் மாலுமியை போன்றவன் என்பதே உண்மை. உன் ஒவ்வொரு அனுபவத்திலும் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதை எப்படி எடுத்துக்கொள்வது என்ற செயல்முறையில் அடங்கியிருக்கிறது. உன் எதிர்கால வாழ்க்கையின் வெற்றிக்கான ரகசியம் சிறு குழந்தைக்கு தெரியாது ஓடும்போது விழுந்து விடுவோம் என்று. ஆனால் தடுக்கி விழுந்தாலும் தன்னை தாங்கி பிடிக்க தந்தையின் கரம் இருக்கும் என்று தெரியும். அதுபோலவே வெற்றியை நோக்கி ஓடும்போது தோல்வியினால் நீ தடுக்கி விழுந்தாலும் உன் தன்னம்பிக்கை என்ற ஒன்றின் துணை இருந்தால் நீ வெல்வதை யாராலும் தடுக்க முடியாது. உனக்கு நேரும் அவமானங்கள் அனைத்தும் வெறும் அவமானங்கள் அல்ல. அது நீ மிகப்பெரிய அளவில் முன்னேற கடவுள் உனக்கு அளிக்கும் ஒரு வாய்ப்பு என்பதை மனதில் வை. நீ சந்திக்கும் ஒவ்வொரு அவமானமும் உனது வெற்றியை நோக்கிய ஒரு படிக்கட்டு தான் என்பதை மறந்து விடாதே. எதுவரைக்கும் தோற்றுக்கொண்டே இருப்பாய். அனைத்து தோல்விகளுக்கும் ஒரு முடிவு உண்டு. தோல்வியும் ஒரு நாள் உன்னிடம் தோற்றுப்போகும். இங்கே தோல்வி மட்டுமே தொடர் கதையாக இருக்கப் போவதில்லை. அடுத்து இருப்பது உன் வெற்றி மட்டும்தான். உன் முயற்சியை மட்டும் நிறுத்தாமல் தன்னம்பிக்கையுடன் முன்னேறிச் செல். நம் வாழ்வில் வெற்றி என்னும் கதவை திறப்பதற்கான தன்னம்பிக்கை எனும் சாவி நம்மிடம்தான் உள்ளது. அதை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ளும் போதுதான் வெற்றி நம்மிடம் வந்து சேர்கிறது. வெற்றி இலக்கை எளிதில் அடைய தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் கனவுகளை நிரந்தரமாக பின்பற்றுங்கள். பல அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். தோல்வி அடைந்தவர்கள் செய்ய விரும்பாத செயலை வெற்றிகரமான மக்கள் செய்ய விரும்புகிறார்கள். இதுதான் தோல்வியாளர்களுக்கும் வெற்றியாளர்களுக்கும் உள்ள வேறுபாடு. நீங்கள் பேசுவதை எப்போதும் தெளிவாக பேசுங்கள். பிறருக்கு உங்கள் மேல் நம்பிக்கை வர வேண்டுமென்றால் எப்போதும் நீங்கள் தெளிவாக பேச பழகிக்கொள்ளுங்கள். எது நடந்தாலும் உங்கள் அடையாளத்தை மட்டும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுத்து விடாதீர்கள். அதுதான் உங்களை வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும். முயற்சி ஒன்றை மட்டும் நீங்கள் கைவிடாதவரை நீங்கள் 1000 முறை தோல்வியடைந்தாலும் அடுத்ததாக நீங்கள் வெற்றி அடையப் போவது நிச்சயம்.
ஒவ்வொரு சிறிய மாற்றமும் பெரிய வெற்றியின் ஒரு பகுதிதான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மாற்றங்கள் நிகழ்ந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். மனம் உடைந்து விடாதீர்கள். இது உன் வாழ்க்கை. உன் வாழ்க்கையை செதுக்கும் உளியை நீ உன் கையில்தான் வைத்து கொள்ள வேண்டும். உனக்கான உளியை மற்றவர் கையில் கொடுத்தால் அவர்கள் விரும்பியதைத்தான் சிலையாக செதுக்குவார்கள். உனக்கான உளியை உன் கையில் எடுத்து உன் உள்ளம் விரும்பிய சிலையை செதுக்கு. உன் வாழ்க்கையை நீ விரும்பியபடி அமைத்திடு. நீங்கள் பல நேரங்களில் தோற்றுவிட காரணம் நீங்கள் செய்ய இருக்கும் காரியத்தை பற்றி பலரிடம் ஆலோசனை கேட்பதுதான். நீங்கள் செய்ய இருப்பதை செய்து முடிக்கும் வரை ரகசியமாக வைத்திருங்கள். உங்களுக்கு சரி என்று பட்டதை நேர்த்தியாகவும் நம்பிக்கையுடனும் செய்யுங்கள். உங்கள் திட்டங்களை எல்லோரிடமும் சொல்வதுதான் உங்கள் தோல்விகளுக்கான மிக பெரிய காரணம் என்பதை உணருங்கள். வாழ்வில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதீர்கள். இறைவன் எப்போதும் உங்களுக்குள் இருக்கிறார். ஏதோ ஒரு வழியில் உங்களை காப்பாற்றுவார் அல்லது ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுப்பார். நிச்சயம் உங்களை கைவிட மாட்டார் என்பதை நம்புங்கள். நீங்கள் செய்யும் வேலையை பற்றி ஒருபோதும் வெட்கப்பட வேண்டாம். மக்கள் உங்களை எப்படி பார்க்கிறார்கள் என்பது முக்கியமல்ல. ஏனென்றால் உங்களுக்கு இந்த சமூகத்திற்கு பதில் அளிப்பதை விட உங்கள் அன்பான குடும்பத்தை கவனித்து கொள்ள வேண்டிய மிக பெரிய கடமை இருக்கிறது. நீங்கள் நொடிந்து போய் நிர்கதியாய் நிற்கும்போது உங்களை பார்த்து கேலி கிண்டல்கள் செய்தவர்கள் யாரும் உங்களுக்கு வந்து உதவப் போவதில்லை என்பதை மட்டும் நினைவில் வைத்து செயல்படுங்கள். மற்றவர்களுக்கு விளக்கம் கொடுப்பதால் உன்னை யாரும் புரிந்து கொள்ளப் போவதில்லை. யார் என்ன சொன்னாலும் உனக்கு பிடித்த மாதிரியே வாழ பழகிக்கொள். இல்லையென்றால் நீயும் அவர்களில் ஒருவர்கள்தான். நம்மை விரும்பியவர்களை நாம் அழ வைப்போம். நாம் விரும்பியவர்கள் நம்மை அழ வைப்பார்கள். நாம் ஆசைப்படும் போது நாம் ஆசைப்பட்டது கிடைக்காது. அது கிடைக்கும்போது நமக்கு அந்த ஆசையே இருக்காது. இதுதான் வாழ்க்கையின் விளையாட்டு. என்னதான் தன்னிடம் 10 விரல்கள் இருந்தாலும் இன்னொருவரின் ஒற்றை விரல் தன் கண்ணீரை துடைக்குமா என்று எதிர்பார்த்து ஏங்குகிறது காயப்பட்ட மனிதர்களின் மனம். கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். இன்றைய கோபம் எல்லாம் பின்னாளில் நினைத்து நினைத்து வருந்துவதற்குத்தான் என்பதை மறந்து விடாதீர்கள். சட்டத்திலிருந்து தப்பித்தவர்களை கூட சட்டம் போட்டு மாலை மாட்டி பொட்டு வைத்து அழகு பார்த்து விடுகிறது இந்த வாழ்க்கை. ஒரு கஷ்டமோ கவலையோ வரும்போது உன்னை விட்டு பிரிந்தவர்களுக்கு உன்னுடைய ஞாபகம் வருகிறது என்றால் அங்கு உன் அன்பு வெற்றி பெற்றிருக்கிறது என்றுதான் அர்த்தம். நான் எல்லோருக்கும் நல்லது மட்டுமே செய்கிறேன், எனக்கு ஒரு உதவி என்று கேட்டால் யாருமே செய்வதில்லை என்று வருந்தாதீர்கள். இதில் மற்றவர்கள் மீது தவறில்லை, உங்கள் மீதுதான் தவறு என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
ஒரு சிலருக்கு நாமாக தேடி போய் செய்கின்ற உதவிக்கு என்றைக்குமே மதிப்பு இருக்காது. உங்களுடைய உதவி உண்மையில் யாருக்கு தேவைப்படுமோ அவர்களுக்கு மட்டும் தேடி போய் உதவி செய்யுங்கள். காலத்திற்கும் அவர்கள் உங்களுக்கு நன்றியோடு இருப்பார்கள். ஆரம்பத்தில் அன்பாயிருக்கும் எல்லோரும் கடைசி வரை அப்படியே அன்பாக இருப்பார்கள் என்று நினைத்து விடாதீர்கள். அது நிச்சயம் நடக்காது என்பதை நீங்கள் ஏற்கனவே உணர்ந்திருப்பீர்கள். மீண்டும் மீண்டும் யாரையும் நம்பி நொந்து போகாதீர்கள். குத்தி கிழிக்கும் முள்ளை தூக்கி எறிவது போல குத்தி காட்டி பேசும் மனிதர்களையும் தூக்கி எறிந்துவிட்டு கடந்து செல்லுங்கள். இந்த உலகம் மிக பெரியது. அதில் இதுபோன்ற சில்லறைத்தனமான சில மனிதர்களை நினைத்து வருந்தி இன்பம் நிறைந்த இந்த வாழ்க்கையை ரசித்து மகிழ மறந்து விடாதீர்கள். புதியதாக யாரிடமும் பேசி பழகாதீர்கள். யாருடைய குணம் எப்படி இருக்கும் என்று யாருக்கும் தெரியாது. எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ பழகிக் கொள்ளுங்கள். கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். பழகிக்கொண்டால் பிறகு யாரையும் நம்ப மாட்டீர்கள். சிலருக்கு நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்பது தெரியக்கூடாது. சிலருக்கு நாம் மகிழ்ச்சியாக இல்லை என்பதும் தெரியக்கூடாது. சிலருக்கு நாம் இருக்கிறோம் என்பதே தெரியக்கூடாது. ஒவ்வொன்றிலும் ஆதாயத்தை தேடி அலையும் மனிதர்களின் மத்தியில் உங்களுக்கான நியாயத்தை எதிர்பார்ப்பது கடினம்தான். உனக்கு மதிப்பளிக்கும் உறவுகளுக்கு நீயும் மதிப்பளிக்க மறந்து விடாதே. உன்னை மதிக்காத இடத்தில் உனது செருப்பை கூட கழட்டாதே. மனதை எப்போதும் உற்சாகமாக வைத்திருங்கள். உங்களின் மனம் உற்சாகமாக இருந்தால் சுமைகள் கூட சுகமாக தெரியும். மனம் சற்று தளர்ந்து விட்டால் சுகங்கள் கூட சுகமேயாகத்தான் தெரியும். ஆடம்பரத்தை அதிகம் நாடாதீர்கள். இன்பமாக வாழ ஆடம்பரம் தேவை என்று நமக்கு தவறாக கற்பிக்கப்பட்டிருக்கிறது. யாரையும் நீங்கள் குற்றப்படுத்த வேண்டாம். அவரவர் செய்யும் தவறுகளுக்கு அவரவர்கள் தரப்பில் சில நியாயமான காரணங்கள் இருக்கத்தான் செய்கிறது. இளமையில் பேசக்கூட நேரமில்லாமல் உறவுகளுக்காக ஓடாய் உழைத்தவர்கள் முதுமையில் பேச யாரும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது கொஞ்சம் வேதனைக்குரியதுதான்.